வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். உப்பு அதிக அளவில் உட்கொள்வதில் ஆண்டுக்கு பதினெட்டு புள்ளி ஒன்பது லட்சம் உயிரிழப்புகள். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பது நமது முன்னோர் மொழி. அதாவது உப்பு பங்கு இல்லாவிட்டால் நமது உண்ணும் உணவு எதுவும் ருசிக்காது, அதை குப்பையில்தான் இரு போகும் என்பதை இந்த மொழியின் உணர்த்துகின்றது. உப்பு நமது உணவை ருசி சுவையாக்குகின்றது. அது மனித வாழ்க்கைக்கும் இன்றியமையாதது. உடலில் உள்ள நீரின் அளவை பராமரிக்க உப்பில் இருக்கும் சோடியம் மிகவும் அவசியம். சத்துக்களை உள் உடலில் உறிஞ்சுவதற்கும் அது உதவுகின்றது. இப்படி மனித ஆரோக்கியத்திற்கும் அதிகமாகிவிட்ட உப்பின் பயன்பாடுகள் குறித்து பல்வேறு ஆய்வுகள் நடத்தி வருகின்றன. இந்த வகையில் தி ஃபுட் செயின் என்ற அமைப்பின் உப்பு குறித்து ஆய்வுகளை நடத்தி வந்த தகவல்களையும் வெளியிட்டுள்ளன. உப்பின் முக்கியத்துவம். உப்பு வாழ்க்கைக்கு அவசியமானது என்பதை அனைவருக்கும் அறிந்து ஒன்றுதான். நமது நியூரான், மூளை, தண்டுவட்ட தசைகள் என மின் மிஞ்சைகள் மூலம் செயல்படும் அனைத்து செல்களும் உப்பு அவசியமானது. தோல் மற்றும் எலும்புகளிலும் முக்கிய அம்சம் அங்கமாக உப்பு உள்ளது. நமது உடலில் போதிய அளவு சோடியம் இல்லை என்றால் நமது இறந்துவிட போது உடலில் சோடியம் குறைந்தால் குழப்பம், எரிச்சல் ஏற்படாமல் தசைகளின் உணர்கின்றது. குறையாமல் வாந்தி, வ வலிப்பு, கோமா ஏற்படலாம். இந்த வகையில் உப்பு எனவும் என்பதும் மிக முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே நேரத்தில் அளவு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற மொழி உள்ளது. இரண்டு கிராம் சோடியம் கொண்ட ஐந்து கிராம் உப்பை தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைக்கின்றது. இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவில் உப்பாகும். ஆனால் உலக அளவில் சராசரியாக நாள்தோறும் மனிதர்கள் பதினோரு கிராம் உப்பை எடுத்துக்கொள்கின்றார்கள். இதனால் இருதய நோய், வயிற்று புண் புற்றுநோய், உடல் பருமன், எலும்பு தேய்மானம், சிறுநீரக கோளாறு ஏற்படுவதற்காக வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றது என்பதும் ஆய்வுகளில் வெளியிட்டுள்ள ஆராய்ச்சி தகவல் உள்ளது. இது குறித்து உணவில் சார்ந்த சிறப்புகள். மருத்துவ நிபுணர்கள் கூறியதாவது: அதிக அளவிலான உப்பு எடுத்துக்கொண்டால் கொள்வதால் ஒவ்வொரு ஆண்டும் பதினெட்டு புள்ளி ஒன்பது பேர் உயிரிழப்பதாகவும் உலக சுகாதார நிறுவனம் கூறுகின்றன. நிறையோடு நாடுகளில் பதப்படுத்தப்பட்ட உணவுகளின் ஒளிகிருந்த உப்பின் ஒளி அளவே அதிகமாக உப்பு உட்கொள்வதாலும் காரணமாக அமைகின்றது. உப்பின் அளவு காரணமாக உடலில் ஏற்படும் துல்லிய அள விளைவுகள் ஒவ்வொரு ஆண்டும் மர மரபணு அமைப்பு பொருத்துவதும் உலகம் முழுவதும் நூறு கோடிக்கும் மேலான மக்கள் உயிர் உயிர் ரத்தத்தை அழுத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் உப்பின் அளவை குறைத்து கொண்டால் இதனை தடுக்கவும் இந்த இதற்கு சிகிச்சை அளிக்க முடியாது. அதிக அளவிலான உப்பை உட்கொள்வதற்கும் போது உடல் நீரை தாக்கம் வைத்து தக்க வைத்து கொள்ளும். இதன்படி கூடுதலாக திரவத்தை கையாளும் போது உள்ள இரத்த அழுத்தம் அதிகரித்து இதன் விளைவுகள் மிகவும் மோசமானதாகவும் இருக்கலாம். இரத்த நாளங்கள் பலவீனமாக இருக்க இருந்தாலும் மூளையில் அவை வெடித்து பக்கவாதம் ஏற்படக்கூடும். எனவே முடிந்தவரை உப்பை அளவை குறைத்து கொள்ள வேண்டும். உப்பு குறைக்க மற்ற இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பட்டை, எலுமிச்சை போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளலாம். இதன் மூலம் உணவில் உப்பு தேவையற்ற குறை குறைக்க முடியாமல் ஊறுகாய், அப்பளம், கருவாடு, உப்பு கடலை, மோசமான மோஸ் மோனோ சோ சோடியம் குரு குளூ டைட்மோட், துரித உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இதனால் இது இதேபோல் முடிந்தவரை வீட்டில் சமைத்த உணவுகள் சாப்பிட வேண்டும். சமையலுக்கு போது உப்பு உப்புக்கும் பதிலாக மருத்துவ குணமுள்ள இலைகள், மசாலா பொருட்கள் அதிக அளவில் பயன்படுத்தலாம். இது போன்ற நடவடிக்கைகள் அதிக உப்பில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு வழிவகுக்கும். இவ்வாறு மருத்துவ நிபுணர்கள் கூறினர். நன்றி.